Lokah அத்தியாயம் ஒன்று சந்திரா மலையாள திரையுலகில் ஒரு துணிச்சலான படைப்பாக திகழ்கிறது. இந்த படத்தில் முதல் பெண் சூப்பர் ஹீரோவை அறிமுகப்படுத்துவதோடு கேரள பாரம்பரிய கதைகளையும் நவீன சூப்பர் ஹீரோ கதை மாந்தங்களையும் இணைத்து வழங்குகிறது. டொமினிக் அருண் இயக்கத்தில் துல்கர் சல்மான் தயாரிப்பில் உருவான இந்த படத்தில் கல்யாணி பிரியதர்ஷன் தன்னம்பிக்கை மற்றும் வலிமையுடன் கதாபாத்திரத்தை சிறப்பாக வெளிப்படுத்தியுள்ளார். குறைந்த பட்ஜெட்டில் உருவானாலும் அதிசயமான காட்சி வடிவமைப்பும் விரிவான கற்பனை உலகமும் இந்த படத்தை தனித்துவப்படுத்துகின்றன. கதையில் சாதாரண பெண்ணாக வாழும் சந்திரா ஒரு அதிசய சக்தியை அடைகிறார். அந்த சக்தியின் மூலமாக சமூகத்தில் பரவி வரும் தீய சக்திகளுக்கும் இருளின் ஆட்சிக்கும் எதிராக போராட வேண்டிய சூழ்நிலையை சந்திக்கிறார். குடும்பம், சமூக பொறுப்பு, தனிப்பட்ட தியாகம் ஆகியவற்றை சமநிலைப்படுத்திக் கொள்ளும் அவளின் பயணம் இந்த படத்தின் மையக்கரு. இந்த கதைக்களம் பாரம்பரிய புராணங்களும் நவீன வாழ்க்கை சவால்களும் ஒன்றிணைந்த வடிவத்தில் சொல்லப்பட்டதால் அது ரசிகர்களை எளிதில் கவர்கிறது. இந்த படத்தின் திரைக்கதை ஆழமான அர்த்தத்துடன் எழுதப்பட்டதாக விமர்சகர்கள் மற்றும் ரசிகர்கள் பாராட்டுகின்றனர். குறிப்பாக இடைவேளை காட்சி அமைந்துள்ளது. சண்டை காட்சிகள், நடனம் ஆகியவை சிறப்பாக அமைந்துள்ளன. எனினும் சில விமர்சனங்கள் படத்தின் மெதுவான ஓட்டமும் சற்றே கணிக்கப்பட்ட தருணங்களும் குறையாக சொல்கின்றன. இருந்தாலும் காட்சிகளும் கதையும் சமநிலையாக அமைந்ததால் இது ஒரு தனித்துவமான சூப்பர் ஹீரோ படமாக உயர்ந்துள்ளது. வணிக ரீதியாகவும் Lokah அத்தியாயம் ஒன்று மிகப்பெரிய சாதனை புரிந்துள்ளது. நூறு கோடி ரூபாயை கடந்தும் எதிர்கால அத்தியாயங்களுக்கு ரசிகர்களில் பெரும் எதிர்பார்ப்பையும் உருவாக்கியுள்ளது. சிறிய குறைகள் இருந்தாலும் இந்த படம் திரையுலகில் ஒரு மைல்கல்லா போற்றப்படுகிறது.